ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க KUKU Bhakti மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். வேகம், ஆளும் தன்மை, அதிகார தோரணை மிக்க சிம்மராசி என்பதே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் சனி பகவானுடைய வக்ரகதிக்கான பலன்களை எடுத்து சொல்ல இருக்கின்றேன். இந்த பலன்கள் சொல்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வாக்கியம் திருக்கணிதம்னு ரெண்டு பஞ்சாங்கங்கள் இருக்கு. அதுல வந்து வாக்கிய கணிதத்துப்படி ரெண்டு இதுலையுமே வந்து வக்ரகதி உண்டு. வாக்கியப்படி சனி பகவான் கும்பராசிலே வக்ரமாகிறார், திருக்கணிதத்துப்படி மீன ராசியில வந்து வக்ரமாகிறார். நான் உங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்துமே திருக்கணிதத்தை அடிப்படையாக கொண்டுதான் பலன்கள் சொல்ல இருக்கின்றேன். அதனால இந்த பலன் முழுவதுமே திருக்கணிதத்தை சார்ந்த விஷயங்கள். இதுல வந்து ஆனி மாதம் 29ஆம் தேதி, அதாவது 13/7/2025 அன்னைக்கு சனி பகவான் மீனராசியில உத்திரட்டாதி நட்சத்திரத்துல வக்ரகதி அடைந்து கார்த்திகை மாசம் 12ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 136 நாட்கள் வக்ரகதியில் இருக்கின்றார் மீன ராசியில. இதனால சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதல்ல வந்து சனி பகவான் சிம்ம ராசிக்கு என்ன ஆதிபத்தியம் பெறுகின்றார், அது முதல் முக்கியமான விஷயம். அப்ப என்ன ஆதிபத்தியம் பெறுகின்றார், அவர் பெற்ற ஆதிபத்தியத்திலிருந்து அவர் எந்த இடத்துல அமர்ந்து அந்த பலன்களை தருகிறார், அதுதான் பலன்களுக்கே உள்ள முக்கியமான விஷயம். அதன்படி பார்க்கிறோம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு சனி பகவான் 6, 7 என்று இரு ஆதிபத்தியங்களை பெறுகின்றார். ஆறாம் இடத்து அதிபதி அவர் தான், ஏழாம் இடத்து அதிபதி அவர் தான். ஆறாம் இடம்னா என்னன்னு சொல்லிங்கன்னா கடன், நோய், வம்பு வழக்கு, ருண ரோக சத்துருஸ்தானம்னு சொல்லுவோம். அப்ப இயற்கையிலே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்தானம் வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ஸ்தானம். சிம்மராசிங்கிறது சூரிய பகவானுடைய வீடு. சனி வந்து சூரியனுக்கு பகை கிரகம். அப்ப பிரச்சனைக்குரியவர் வந்து இன்னும் பிரச்சனையை தான் கொடுப்பார்.
அடுத்து ரெண்டாவது ஆதிபத்தியம் ஏழாம் ஆதிபத்தியம். ஏழு என்றாலே கணவன் மனைவி அப்படின்னு பேரு. அது ஆணாக இருந்தால் அந்த ஏழாம் பாவம் மனைவியாகவும், பெண்ணாக இருந்தால் கணவனாகவும் மாறும். நண்பர்கள், கூட்டாளிகள், உறவுகள் எல்லாமே வந்து அந்த ஏழாம் பாவத்தில் வரும். சரி, இந்த ரெண்டு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் எந்த இடத்துல அமர்ந்திருக்காருன்னு பாக்குறப்ப பாத்தீங்கன்னா எட்டாம் இடம் சொல்லக்கூடிய மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். 8 எப்பயுமே பிரச்சனையை பூஸ்ட் பண்ணி போராட்டமா மாற்றும். அப்ப சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த 136 நாட்களும், அதாவது சனி பகவானுடைய வக்ரங்கள் சற்று மத்தியம பலனை தான் தர காத்திருக்கிறது. சார் வேற ஒன்றும் இல்லை சார், அதாவது வந்து ரோட்ல வந்து ஹைவேல வந்து நம்ம கார்ல போயிட்டு இருக்கோம். போயிட்டு இருக்கும்போது அங்கங்கே பேரிகார்டு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சாலையில போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்பீட் பிரேக் வரப்போகுதுங்கிறதுக்காக முன்கூட்டி தகவல் பலகை வச்சிருப்பாங்க இல்லையா? அது மாதிரி தான் இப்போ உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயமே வந்து ஒரு சிறு எச்சரிக்கை பதிவு தான். இது இப்படி இருக்குது, கொஞ்சம் கவனமா போய்க்கிங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போறமே தவிர இதனால பெரிய உங்களுக்கு பாதிப்பு வரப்போகுது, இதனால உங்களுக்கு ரொம்ப இதாக போகுதுன்னு உங்களுக்கு இல்லை. இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக இந்த சூரிய பகவானும் சனி பகவானும் எதிரெதிர் பிரச்சனைக்குரிய கிரகங்கள் தான். ஆனா என்ன அந்த பிரச்சனை எப்படி மாறப்போகுது அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப ஆறாம் இடம் பொழுது நம்ம சொன்ன மாதிரி ருண ரோக சத்துருஸ்தானம் அப்படிங்கிறப்ப சிம்மராசிக்காரங்க தேவையில்லாத கடன்கள் வாங்குறது அல்லது தேவையில்லாத உணவுகளை உட்கொள்ளுதல், உடல் ரீதியான வந்து பிரச்சனை ஏற்பட போகுது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கண்கூட தெரியுது. இந்த பிரச்சனையை வந்து எப்படி தவிர்க்கிறது அப்படின்னா, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தேவையில்லாத உணவுகளை தவிர்த்துருங்க, தேவையில்லாத கடன்களை, தேவையில்லாத செலவுகளை, இதையெல்லாம் நீங்க தவிர்த்துட்டீங்கன்னா, இந்த வட்டி கட்டுறது, தவணை கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது, இதெல்லாம் வந்து கரெக்டான நேரத்தில் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையிலேருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, இந்த கணவன் மனைவி உறவுல பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத முதல் சொன்ன மாதிரி தேவையில்லாத சில விஷயங்கள்லாம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அந்நிய நபர்களின் குறுக்கீடுகள் அல்லது வந்து வேற யாராவது சொல்லி பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கறது, தாய் வழி வர்க்கம், தந்தை வழி வர்க்கம், அவங்க கணவன் அல்லது மனைவி வழி வர்க்கம், இவெல்லாம் வந்து உங்களுக்கு குழப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அல்லது மனைவியோட செயல்களோ கணவனுடைய செயலோ வந்து சில நேரங்களில் வந்து உங்களுக்கு வந்து பெரிய அளவுல மிகைப்படுத்தி போறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதையெல்லாம் கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிச்சு இது இது இப்படித்தான் நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க செஞ்சிருந்த அனுமானம் செஞ்சிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து எட்டாம் பாவம். எட்டாம் பாவத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அப்ப உடல் நிலைகள் சரியாக இருந்தால் ஆயுள் சம்பந்தப்பட்டதுல எந்த பிரச்சனையும் வராது. அல்லது வந்து உங்க உறவுக்குள் யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து ஏதாவது வந்து சில அசம்பாவிதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் கூடுமான வர வந்து கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிச்சு சரி பண்ணிக்கங்க. இந்த குரு பகவான் வந்து ஐப்பசி மாதம் முழுவதுமே, அதான் உங்களுக்கு பெரிய யோகமான விஷயம். குரு பகவான் வந்து இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகாதிபதி. அவர் வந்து உச்சம் பெறக்கூடிய காரணத்தினால இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே இந்த எவ்வளவு பிரச்சனைகள் இந்த 136 நாட்கள்ல வந்துகிட்டு இருந்தாலும் அந்த 30 நாட்கள் உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமா கிடைக்க போகுது. அதனால குரு பகவானுடைய வருகை வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கனால எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நீங்க சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவா வந்து இந்தியா லெவல்ல பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வடக்குல வந்து டெல்லி அல்லது அதை சுற்றி உள்ள மாநிலங்கள், இது இந்த இடங்களுக்கெல்லாம் வந்து இயற்கை பேரிடர்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால அதுல கொஞ்சம் சுதாரிச்சிருந்தீங்கன்னா போதும். ஏன்னா சில உயிர் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கூட சில நேரங்களில் உண்டு. அதே மாதிரி தமிழகத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்கள்ல வந்து இயற்கை பேரிடர்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. வெள்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகளோ அல்லது கட்டடங்கள் சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அரசியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிச்சு நடந்தாங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கும். பொதுவா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த 136 நாட்களுமே வந்து ஒரு மத்தியம பலனை தரக்கூடிய யோகமாத்தாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.